வணக்கம். ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜோதிடம் என்பதே பிரபஞ்சத்திற்கான ஒரு அறிவியல் தான். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த நம்பர் பயங்கரமான லக்கை கொடுக்கக்கூடிய நம்பரா இருக்கும்.
எதை வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கணிக்கிறீங்க?
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த நம்பர் தான் பார்ப்பாங்க, இந்த நம்பரோட தான் பேசுவாங்க, இந்த நம்பர் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் அவர்களை இயக்கும்.
சவுண்ட் அண்ட் லைட்டு தான் நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுறீங்க. இது மூலியமாக நீங்கள் சொல்கிறீங்க உங்களோட கிளைண்ட்ஸுக்கிட்ட, நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, இப்படி தான். அதைத்தான் நான் முதல்ல ஓப்பனிங்லேயே கேட்டேன். இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ அவங்க பேசுகிற டைமிங்கை வச்சு சொல்வீங்களா? எதை வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கணிக்கிறீங்க?
இப்போ நான் சொல்ற மாதிரி எல்லாமே நொடிக்கு நொடி பிரபஞ்சம் நம்மளுக்கு செய்தியை கொடுத்துட்டே இருக்கு.
ம். ஆ.
இதை என்ன பண்ணிருக்காங்கன்னா அஸ்ட்ராலஜில ஜாமமா பிரித்திருக்காங்க.
ஆ.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மணி நேரம் ஜாமம்.
ஆ.
இந்த நேரத்துல அவன் இதைத்தான் பண்ணுவான். இதை ஓரைகளா பிரிச்சிருக்காங்க. இந்த ஓரையில இவர் இதுதான் பண்ணுவாரு.
ஆ.
நீங்க ஒரு பேங்க்குக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓரை கண்டிப்பா குரு ஓரையா தான் இருக்கும்.
ஆ. ஆ.
நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க சும்மா நான் கிளம்பி போயிட்டு அன்னைக்கு எடுத்துட்டு பாருங்க. அப்ப பேங்க்ல ஏதாவது ஒரு காசு டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா கண்டிப்பா குரு ஓரையா சுக்கிர ஓரையா தான் இருக்கும்.
ஆ.
அப்பதான் உங்களால காசே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
ஆ.
இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஓரையில இதுதான் நடக்கும், இந்த ஓரையில இதுதான் நடக்கும். அந்த மாதிரி என் கிளைண்ட் ஃபோன் பண்றாங்கன்னா அந்த டைம் நான் எடுப்பேன்.
ஆ.
எடுத்தா ஓகே. அப்ப அதுக்குன்னு காரகத்துவம் இருக்கு. நிறைய பேர் நான் கேட்பேன், நீங்க ஜன்னல் பக்கத்துல நின்னு பேசுறீங்க, என்ன மேடம் கேமரா வச்சு பார்த்த மாதிரி சொல்றீங்கன்னு. அப்ப புதன் ஓரை ஓடிட்டு இருக்கும்.
ஆ.
புதன் ஓரை ஓடினா தான் நீ அஸ்ட்ராலஜர்கிட்டயே பேச முடியும்.
ஓ!
அப்போ இது ஒரு அதான் சொல்றேன், ஆரம்பத்துல இது ஒரு பெரிய சமுத்திரம்மா.
ஓகே. ஆ.
ஆனா எல்லாமே நம்பரை வச்சுதான். ஆனா அதே சமயம் ஒரு ஆள் என்கிட்ட பேசும்போதே என்னுடைய ஆய்வு என்னன்னா, அவர் பேசுற சத்தத்தை வைத்து அவருக்கு என்ன கிரகம் இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஆ.
இந்த நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாரு, இன்னைக்கு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன பிளான்ட் எந்த வீட்டுல உட்காந்துருக்கு, அதைத்தான் ரெப்ரசன்ட் பண்ண போகுது. இப்போ இங்க இருக்கீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கான இடமா தான் ஒரு மணி நேரம் இருக்க போகுது.
ஆ.
வீட்டுக்கு போயிட்டா வீட்டுக்கான இடம் உங்களுக்கு ஒரு மணி நேரம். அந்த மாதிரி அந்தந்த பிளான்ட் அதோட சொந்த வீட்டுல இருக்கா, இல்ல அடுத்த வீட்டுல இருக்கா, அடுத்த வீட்டுல அதுவும் தெரிஞ்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்க பேசிக்கிறோம். உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆளோட உட்காந்துருக்கீங்கன்னா உங்களுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி இருக்கும், சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம இருக்கும்.
வேற.
அப்ப பிளானட் பகை வீட்டுல இருக்கா, எதிரி வீட்டுல இருக்கா, இல்ல நட்பு வீட்டுல இருக்கா, இல்ல அதோட சொந்த வீட்டுல இருக்கா, எந்த வீட்டுல இருக்கும்போது இவன் என் கூட பேசுறான், அப்ப இவர் என்ன மாதிரியான கேள்வியே கேட்பாரு. இந்த நேரத்துல இதுதான் இது ஒரு ஜாமக்கோல் பிரச்சனை. இந்த நேரத்துல நீ இந்த கேள்வி தான் கேட்ப, ஓகே இந்த கேள்வி தான் வந்திருப்பு, அதுக்கு என்ன நம்ம சொல்யூஷன் கொடுக்கலாம்.
ஆ.
எல்லாமே நான் திரும்பவும் சொல்றேன், பிரபஞ்சத்திலிருந்து தான் எடுக்கப்படுகிறது நேரம். ஏன்னா முன்னோர்கள் நீங்க ஜோதிடம் என்பதே பிரபஞ்சத்திற்கான ஒரு அறிவியல் தான். அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த நம்பர் தான் பார்ப்பாங்க, இந்த நம்பரோட தான் பேசுவாங்க, இந்த நம்பர் தான் கனெக்ட் பண்ணுவாங்க.
ஓ! ஆ.
இதுதான் அவர்களை இயக்கும். ஒருவேளை நீங்க வாழ்க்கையில தோத்தே போற மாதிரி இருந்தாலும் நீங்க பரிகாரம் எதுவுமே பண்ண வேணாம், நீங்க வித்யா கார்த்திகை பார்க்க வேணாம், நீங்க வந்து வடிவுக்கரசியமா சொல்றதை நம்ப வேணாம்.
ஆ. ஆ. ம்.
ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, நான் சொல்ற நம்பரை நீங்க நோட்ல எழுதிக்கோங்க, இல்ல அந்த பணம் வந்தா எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணி 11 நாள் காசு வரும்.
வரும்.
ஏன்னா அதுக்குள்ள இருக்க சூட்சமும் உங்களை வர வைக்கும்.
வித்யா, இப்போ நம்ம நம்பர்ஸை பற்றி பேசணும்.
ம்.
எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ கும்பத்துக்கு என்ன நம்பர், மேஷத்துக்கு என்ன நம்பர், இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நம்பர் இருக்கா?
ம்.
அந்த நம்பரை அவங்க ஃபாலோ பண்ணால், ஏன்னா சில விஷயங்கள் அவங்க நீங்கள் பாதகம் இது சாதகம் அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, இந்த மாதிரி நம்பர்ஸில் சாதகமான நம்பர்ஸ் இருக்கா? அப்படி இருந்தால் அதை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக அமையலாம் இல்லையா? ஏன்னா இதுவும் பிரபஞ்சத்தோட நம்பர்ஸ் தான் நம்ம சொல்கிறோம், ஏஞ்சல் நம்பர்ஸ் தான் சொல்கிறோம். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் மேஷம் முதல் மீனம் வரை சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணம் வருவதற்கான தேவதை எண் எதுவாக இருக்கும் அப்படின்னா, அதை தாண்டி மேஷ ராசிக்காரங்க மோஸ்ட்லி என்ன என்ன பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாமா, 11, 111, 111 இந்த மாதிரியான நம்பர்கள்லாம் வந்து எப்பயுமே அடிக்கடி மேஷராசிக்காரர்கள் கண்ணில் விழும். அதுவும் எஸ்பெஷலி இந்த பரணி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள்லாம் அதிகமாக இந்த நம்பர் வந்து விழும். ஏன்னா அவங்க தான் ஒரு இடத்த லீட் பண்ணி கொண்டு போகிறவங்க. அப்போ இந்த 1 1 இல்லை 1 1 11 111 11 அதே மாதிரி இதன் மீதான அதீத நம்பிக்கை உடையவர்களும் இந்த மேஷராசிக்காரர்களாகத்தான் இருப்பாங்க. அதை தாண்டி இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த நம்பர் பயங்கரமான லக்கை கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கும். அதே மாதிரி 555 555 இந்த 3 நண்பர்களும் அடிக்கடி அவங்க கண்ணில் வந்து படும். மேஷ ராசிக்காரங்கன்னு இல்லை, மேஷத்தில் ஏதாவது ஒரு பிளானட் இருந்தாலுமே அவங்க கண்ணில் இந்த நம்பர் படும். இப்போ நான் மேஷராசியாக இல்லை, ஆனால் எனக்கு மேஷத்தில் ஏதாவது ஒரு பிளானட் வந்து நின்னாலுமே இந்த 555 அப்படின்ற நம்பர் வந்து அடிக்கடி அவர்கள் கண்ணில் படும். அடிக்கடி வந்து அவர்கள் வந்து இதை பார்ப்பார்கள். அதை தாண்டியும் மேஷராசிக்காரர்களுக்கு பணத்தை வர வைக்கணும். ஏன்னா எண்கள் எல்லாமே எல்லாத்தையுமே பண்ணும். பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அட்ராக்ட் பண்ணி கொடுக்கறது இந்த எண்கள் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த 2 தேவதை எண்களும் மேஷராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டாக வேலை செய்யும். அதை தாண்டியும் ரொம்ப அவங்க பார்க்கவே முடியாது அப்படின்ற நம்பர் 666, இந்த 666, இந்த 88, இந்த 2 நம்பரும் மேஷராசிக்காரர்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அதுதான் பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுப்பதற்கான குட் சைன். ஏதோ ஒரு பணப்பிரச்சனை அப்படின்ற போது ஒன்றுமே வேணாம், மேஷராசிக்காரங்க இந்த 666ன்ற மாதிரி நம்பர் ஏதாவது வருதான்னு பாருங்க. அந்த 66 நம்பரை வாங்கி அப்படியே மடக்கி அவங்களோட பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இது என் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா இந்த 3 ஆறையும் கூட்டினோம் அப்படின்னா அது 12ஆக மாறும். 6 6 சாரி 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 டெல் பண்ணிடு. இந்த 66 அப்படின்ற ஒரு நம்பர் ஏதோ ஒரு ரூபா நோட்டில் முதல்ல வருது, இல்லை கடைசியில் வருது, இல்லை 066 இந்த மாதிரி ஒரு நம்பர் வருதுன்னா அதை எடுத்து மேசராசிக்காரங்க முதல்ல எடுத்து அவங்க பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா காசுல கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஏன் அப்படின்னா இந்த 6 6 is equal to சேரும்போது அது குருவாக மாறும். இந்த 6 அப்படின்ற நம்பர் சுக்கிரனோட நம்பர். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் என்ன அப்படின்னா அது வந்து நம்ம பாதகாதிபதி, நீங்கள் சொன்ன மாதிரி சாதகாதிபதி இப்படிலாம் போக வேணாம். பட் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் அந்த அளவுக்கு பெருசாக வந்து ஒரு மாதிரி இல்லை. அவர் சில சமயம் வந்து பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல இந்த 6ஆம் நம்பரை ஆக்டிவேட் பண்றது, அது ரெண்டும் சேர்ந்தா 12 ஆகும். இந்த 12ஆம் இடம் தான் விரயஸ்தானம். அப்ப விரயஸ்தானமே அவருக்கு குருவீடாக வர்றனால இந்த 6 இந்த 12 சேர்ந்த இந்த 66 அப்படின்ற நம்பர் மேஷராசிக்காரர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நம்பர். ஒண்ணுமே வேணாம், சும்மா 66 அப்படின்ற நம்பரை வந்து ஒரு பேப்பர்ல வந்து A4 ஷீட்ல வந்து பிரிண்ட் பண்ணி அதை எடுத்து உங்க வீட்டு படிக்கிற இடத்துல உட்காந்து மேஷராசிக்கார பிள்ளைங்க படிச்சீங்கன்னா சூப்பரா படிப்பாங்க. நீங்க வேலை செய்யும்போது அந்த 6 6 எண்ணை வந்து ஒரு இடத்துல உட்காந்தீங்கன்னா டீப் அனலைஸ்மெண்ட்டை கொடுக்கும், ஒரு ஃபேமிலி பாண்டிங்கை கொடுக்கும். உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு இன்ட்யூஷன் பவர் மூலமா நீங்க ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்றதுக்கான காரணி எல்லாம் அது கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். ரொம்ப அவாய்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னன்னு பார்த்தா எல்லா நம்பருமே சூப்பர் நம்பர் தான். பட் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்துக்கு போகிறது அதுன்ற மாதிரி சில எண்கள் சில எண்களுக்கு அவ்வளவாக ஒரு நல்ல விஷயம் பண்றதில்ல. என்னதான் மேசராசிக்காரங்க இந்த 9 9 போர்ட்டல் ஓப்பன் ஆகுது, 8 8 போர்ட்டல் ஓப்பன் ஆகுது, 7 7 போர்ட்டல் ஓப்பன் ஆகுதுன்னுலாம் சொல்லி அது பண்ணாலுமே எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகுதுன்னு ஆகாது. எஸ்பெஷலி மேசராசிக்காரர்களுக்கு இந்த 88 888 இந்த நம்பர்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது பெஸ்ட்டு. இல்லைங்க அதை தான் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அந்த 888 அப்படின்னு கிடைக்கக்கூடிய அந்த நம்பரு இருக்கக்கூடிய ரூபா நோட் எடுத்து அவங்களுடைய பாக்கெட்டில் வச்சு அதோட ஒரே ஒரு ஏலக்காவை மட்டும் வச்சுட்டு பர்ஸில் இருந்து பாருங்க, பணம் எப்படி வருதுன்னு அவங்க தாறுமாறான பணம் வரும். ஆனால் நம்பணும், நான் வச்சிருக்க இந்த நேரத்தில் எனக்கு பணம் வரும் அப்படின்னு நம்பணும். ஏன்னா ஏலக்காய் எல்லாம் புதனோட காரகத்துவம். ஸோ சனியும் புதனும் தான் மேக்சிமம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருப்பாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ப்ளீஸ் பண்ணுற மாதிரி இந்த ரெண்டு பேரும் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், லைஃப்பில் ஜெயிச்சிடுவாங்க. ஸோ 88 666 55 இந்த நம்பர்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பயங்கரமான பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய நம்பராக கண்டிப்பாக இருக்கும். அம்மா எனக்கு ஒரு சின்ன கேள்வி. நீங்கள் வந்து சொன்னீங்க முருகனை பார்த்தேன் அப்படின்னு.
ம்.
எல்லாருக்கும் வந்து வடிவுக்கரசி அம்மா அப்படின்னா is equal to போட்டு அவங்க பிரபஞ்சத்தோட பேசுகிறவங்க, பிரபஞ்சத்தை பற்றி சொல்கிற ஆள்.
ஆ.
இப்போ திடீர்னு முருகனை பற்றி சொல்கிறாங்க. ஒருவேளை தனம் வந்து வித்யா அப்படின்னாலே வந்து பூஜை பண்ணணும் புனஸ்காரம் பண்ணணும்னு சொல்கிற ஆள். வடிவுக்கரசி அம்மானா அதெல்லாம் வேணாம்ப்பா, நேராக போய் ஸ்டேட்டை கேளுங்க, எதுக்கு இடையில உங்களுக்கு ஆள் அப்படின்னு சொல்கிற ஆள். அப்போ இவங்க பூஜை பண்ணுவாங்களா இல்லை பிரபஞ்சத்தை பேசுவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கும். இப்போ நீங்கள் வழிபாடு இல்லை நான் கேட்டேன் எல்லாமே நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உட்காந்து நீங்கள் பிரபஞ்சத்தோட பேசுறது இல்லை குறிப்பிட்ட நேரத்தில் உட்காந்து உங்களுக்கான வழிபாடு ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் மேற்கொள்வீங்களா?
நமக்கு ஏதாவது ஒன்று தெரியலன்னா, இப்போது நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்லை எனக்கு எப்போ நல்ல நேரம் இருக்குது, நான் எப்போ இதை செய்யலாம் அப்படின்னும் போது உங்களை மாதிரி ஆளுங்க தெரிஞ்சவங்களுக்கு, உங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து மேடம் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கன்னு நீங்கள் உடனே ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்வீங்க.
ம் ம்
நல்ல டைமில் இந்த டயத்தில் ஆரம்பிங்க, இதுதான் நல்லாயிருக்கும், இது வந்து ரோக சத்ரு அந்த மாதிரி இருக்கும், 20வது நிமிஷம் அந்த நேரத்தில் எதையும் செஞ்சிடாதீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் உங்கள் கிளைண்ட்ஸ் கிட்ட சொல்வீங்க.
ம் <laughs>
நான் ஏதாவது செய்யணும்னா யாருக்கிட்டமா போய் கேட்குறது? எப்போ பார்த்தாலும் நான் வந்து நம்ம இப்போ எனக்கு ஒரு ஜோசியரை தெரியும்னு வைங்க, அவருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு வைங்க, அவர் அந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கணும்.
ஃப்ரீயா இருக்கணும். அது உண்மை.
அதுக்குள்ளே ஏன் நல்ல நேரம் ஓடி போயிடும் இல்லையா?
கரெக்டு.
இது எப்படி கேட்கறது? ஏன்னா பயமாக இருக்குது, ஏதாவது செஞ்சால் தப்பாக நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருக்கிறனால.
இப்போ அது ஒரு ஃபோபியா மாதிரி பண்ணி வச்சுட்டாங்கம்மா. உண்மைக்கே சொல்றேன், இந்த நேரம் போச்சுன்னா அதாயிடும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ராகு காலத்தின் கடைசி 10 நிமிஷம் அமிர்த நேரம். அதுல போய் பிடிச்சிக்கோங்கடா ஜெயிச்சிடுவீங்கன்ற.
புடிச்ச ஜே
ஐயோ ராகு காலம் ராகு காலம் உட்காந்துருந்தேன்னா 24 மணி நேரத்துல ஒரு 2 மணி நேரம் தான் உன்னை இருக்க சொல்றாங்க.
ராகு நல்லது செய்கிறவர் தானே.
அவரு வந்து நம்ம எப்படி அவரை பயன்படுத்துறோன்றதை பொறுத்து இருக்குல்ல.
என்னப்பா யாருமே சொல்கிறேன், குருவாக இருந்தால் கூட இப்போ நீங்கள் குருவுக்கு ஃபேவரான ஒரு காஸ்டியூமில் வந்து உட்காந்துருக்கீங்க.
உண்மைதான்.
எனக்கே அந்த காஸ்டியூம் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரை வந்து மஸ்கா பிடி போடுறது, அவருக்கு பிடிச்ச மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாம் பரவாயில்லையே, நமக்காக நமக்கு பிடிச்ச கலரில் வந்திருக்காள அப்படின்னு கொஞ்சம் பார்ப்பார்ல, அந்த மாதிரி தான் நான் பிடிப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
போட்டிருக்கேன் அப்படின்னு திறந்து பார்ப்பார்ல, அதுதான் உண்மை.
பட் யாருக்கிட்டையுமே நம்ம நல்லபடியாக நடந்தால் தான் செய்வாங்க.
உண்மைதான்.
அது கடவுளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும், நம்ம எப்படி பந்தை எறிகிறோமோ அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட வரும்.